அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருவன் முஸ்லீமாக விளங்குவதற்கு குறைந்தபட்ச நிபந்தனைகள் என்ன? ஒருவன் முஸ்லிம் என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியுள்ளவன் என்றால் அவன் குறைந்தபட்சம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்ப்போம். இந்த விவரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் குபுர் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவனின் கட்டளைகளை மனிதன் நிறைவேற்ற மறுப்பது குபுர். இஸ்லாம் என்றால் இறைவனுக்கும் இறை சட்டங்களுக்கும் கீழ்ப்படிந்து இருப்பதோடு இறைவனால் அருளப்பட்ட சட்டத்திற்கு முரணான எல்லா சட்டங்களையும் முறைகளையும் கட்டளைகளையும் ஏற்க மறுப்பதுமாகும். இஸ்லாத்துக்கும் குபுருக்கும் இடையிலுள்ள இந்த வேற்றுமை திருக்குரானில் மிக தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. எவர்கள் அல்லாஹ் இறக்கி அருளிய சட்டத்திற்கேற்ப தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள்தான் நிராகரிப்பாளர்கள். அஞ்சு நாற்பத்தி நாலு. தீர்ப்பு வழங்குவது என்றால் நீதிமன்றத்தில் நடக்கும் வழக்குகளில் மட்டும் திருக்குரானுக்கு தக்கபடி தீர்ப்பு வழங்கிவிட்டால் போதும் என்பதல்ல. ஒவ்வொரு மனிதனும் வாழ்வில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வழங்கிக் கொள்ளும் தீர்ப்பே இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நம் முன்னால் இந்த வினாக்கள் தோன்றுகின்றன. இன்ன பணியை செய்யலாமா, செய்யக்கூடாதா? இன்ன பணியை இப்படி செய்ய வேண்டுமா, அப்படி செய்ய வேண்டுமா? இந்த பிரச்சனையில் இந்த வழியை தேர்ந்தெடுக்க வேண்டுமா, அந்த வழியை தேர்ந்தெடுக்க வேண்டுமா? இப்படிப்பட்ட எல்லா சந்தர்ப்பங்களிலும் இறைவனுடைய திருக்குரானும் பெருமானாரின் நடைமுறையும் ஒரு வழியை காட்டுகின்றன. மனிதனுடைய ஆசாபாசங்கள் அல்லது தந்தையார் பாட்டனாரின் ஆச்சாரங்கள் அல்லது மனிதனால் இயற்றப்பட்ட சட்டங்கள் போன்றவை இன்னொரு வழியை காட்டுகின்றன. எனவே இப்போது ஒருவன் இறைவனால் காட்டப்பட்ட வழியை விடுத்து வேறு ஏதேனும் ஒரு வழிக்கு தக்கபடி செயலாற்ற தீர்மானித்தால் உண்மையில் அவன் குபுர் எனப்படும் முரண் வழியை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். தனது வாழ்நாள் முழுவதற்கும் இந்த முறையையே தேர்ந்தெடுத்து கொண்டால் அவன் ஒரு முழு காபிர் ஆகின்றான். சில செயல்களில் இறைவழியை ஏற்றுக்கொண்டு வேறு சில செயல்களில் தன் ஆசைகளையோ ஆச்சாரங்களையோ மனிதனுடைய சட்டத்தையோ இறைவனுடைய சட்டத்திற்கு மேலே உயர்த்தி வைத்தால் எந்த அளவு இறைவனுடைய சட்டத்திற்கு அவன் துரோகம் செய்கின்றானோ அந்த அளவு அவன் குபுருக்கு பலியாகின்றான். சிலர் அரைப்பாக குபுருடையவர், வேறு சிலர் கால்பாக குபுருடையவர். இன்னும் சிலரிடம் பத்தில் ஒரு பகுதி குபுராகவும் மற்றும் சிலரிடம் இருபதில் ஒரு பகுதி குபுராகவும் இருக்கிறது. மொத்தத்தில் எந்த அளவு இறை சட்டத்திற்கு துரோகம் இருக்கிறதோ அந்த அளவு குபுரும் இருக்கிறது. மனிதன் இறைவனுக்கு மட்டும்தான் அடிமையாக இருக்க வேண்டும். தன் ஆசாபாசத்துக்கோ தந்தையார் பாட்டனாருக்கோ அடிமையாக இருக்கக்கூடாது. குடும்பத்துக்கோ குலத்துக்கோ அடிமையாக இருக்கக்கூடாது. மௌலவி சாஹிபுக்கோ ஞான ஆசிரியருக்கோ அடிமையாக இருக்கக்கூடாது. ஜமீன்தாருக்கோ தாசில்தாருக்கோ மாஜிஸ்திரேட்டுக்கோ அடிமையாக இருக்கக்கூடாது.
இறைவனை விட்டு வேறு எவருக்கும் அவன் அடிமையாக இருக்கக்கூடாது. இஸ்லாம் என்றால் இதை தவிர வேறு ஒன்றுமில்லை. திருக்குர்ஆன் வழிகாட்டுகிறது. நபியே நீர் கூறும், வேதம் அருளப்பட்டவர்களே, எங்களுக்கும் உங்களுக்கும் இடையிலுள்ள பொதுவான ஒரு விஷயத்தின் பக்கம் வாருங்கள். அல்லாஹ்வை தவிர யாருக்கும் நாம் அடிபணிய மாட்டோம். அவனோடு எதனையும் எவரையும் நாம் இணை வைக்க மாட்டோம். மேலும் நம்மில் எவரும் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் இறைவனாய் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. அவர்கள் இந்த அழைப்பினை ஏற்க மறுப்பார்களானால் திண்ணமாக நாங்கள் முஸ்லிம்கள், அதாவது அல்லாஹ்வுக்கு மட்டுமே கீழ்ப்படுகின்றவர்கள் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று தெளிவாக கூறிவிடுங்கள். மூணு அறுபத்தி நாலு. இனி அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் தீனை, வாழ்க்கை நெறியை விட்டு வேறொரு வாழ்க்கை நெறியையா இவர்கள் விரும்புகின்றார்கள்? உண்மை என்னவெனில், வானங்கள் பூமி ஆகியவற்றில் உள்ள அனைத்தும் விரும்பியோ விரும்பாமலோ அவனுக்கு கீழ்ப்படிந்து முஸ்லிம்களாக இருக்கின்றன. மேலும் அவனிடமே அவர்கள் அனைவரும் திரும்ப வேண்டியவராய் இருக்கின்றனர். மூணு எண்பத்தி மூணு. இந்த இறைவசனங்கள் இரண்டிலும் ஒரே செய்திதான் விளக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இறைவனுக்கு வழிபடுவதும் அவனுடைய கட்டளைக்கு பணிவதும் தான் மார்க்கத்தின் அடிப்படை. இறைவனுக்கு வழிபடுவது என்றால் ஐங்கால தொழுகையின் போது மட்டும் அவனுக்கு முன்னால் சிரம் தாழ்த்துவிட்டால் போதும் என்று பொருள் அல்ல. இறை வழிபாடு என்றால் இரவு பகல் என் நேரத்திலும் அவனுடைய கட்டளைகளை பின்பற்றுவது என்பதே பொருள். அவன் தடை செய்திருக்கிற செயலை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அவன் கட்டளையிட்டிருக்கிற செயலை நாம் நிறைவேற்ற வேண்டும். எல்லா விவகாரங்களிலும் இறைவனுடைய கட்டளை என்ன என்று பார்ப்போம். மனம் என்ன சொல்கிறது? நம்முடைய அறிவு என்ன சொல்கிறது? தந்தையார் பாட்டனார் என்ன செய்துவிட்டு போயிருக்கிறார்கள்? குடும்பத்தாரின் விருப்பம் என்ன? இன்ன நண்பர் என்ன கட்டளையிடுகிறார்? இன்ன நண்பரின் விருப்பம் என்ன என்றெல்லாம் நாம் பார்க்கக்கூடாது. நாம் இறை கட்டளையை விடுத்து வேறு யாருடைய பேச்சை ஒப்புக்கொண்டாலும் அவரை இறைத்துவத்தில் இணைத்தவராகவும் இறைவனுக்கு மட்டுமே உரித்தான தகுதியை அவருக்கு கொடுத்தவராகவும் ஆகிறோம். கட்டளையிடுகிறவன் இறைவன் ஒருவனே. கட்டளையிடுவது இறைவனுக்கே உரித்தானது. எந்த ஒருவன் நம்மை படைத்தானோ, எந்த ஒருவனின் வலிமையினால் நாம் உயிர் வாழ்கின்றோமோ அந்த ஒருவன் தான் நாம் வழிபடுவதற்கு தகுதியுள்ளவன். விண்ணிலும் மண்ணிலும் உள்ள எல்லா பொருள்களும் அவனைத்தான் வழிபட்டு கொண்டிருக்கின்றன. எந்த கல்லும் மற்றொரு கல்லை வழிபடுவதில்லை. எந்த மரமும் மற்றொரு மரத்தை வழிபடுவதில்லை. எந்த மிருகமும் மற்றொரு மிருகத்தை வணங்குவதில்லை. இப்படி இருக்கும்போது நாம் மிருகங்களை விட, மரங்களை விட, கற்களை விட தாழ்ந்து போய்விட்டோமா? அவையெல்லாம் இறைவனுக்கு மட்டுமே வழிபடும் போது நாம் இறைவனை விடுத்து மனிதர்களுக்கு பணிவதாவது? மேற்குறிப்பிட்ட இறைவசனங்கள் இரண்டிலும் விளக்கப்பட்டிருக்கிற செய்தி இதுதான். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.